வணக்கம், நான் டாக்டர் ஜெயபாலன், மகப்பேறு மருத்துவர். அரிது அரிது மனிதராய் பிறப்பதே அரிது என்று சொல்வார்கள். அதிலேயும் கூன் குருடு இதெல்லாம் இந்த ஊனமெல்லாம் இல்லாமல் பிறப்பது மிகவும் அரிது. அதைவிட அரிது, அதைவிட பெரிது என்ன தெரியுமா? மாதராய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும். ஒரு பெண்ணாக பிறப்பதற்கு எவ்வளவோ தவம், மாதவம் செய்திடல் வேண்டும் என்பார்கள் பாரதி. அந்த மாதிரி பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக இந்த யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பெண்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து பெண்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை, அதாவது குழந்தை, ஒரு பெண் குழந்தை என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றது, அந்த குழந்தை வயதானவுடன் அந்த பருவ வயதில் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றது, அந்த குழந்தை திருமணமானவுடன் குழந்தை பிறப்பிற்கு என்னென்ன பிரச்சனைகள், அதன் பிறகு மாதவிடாய் காலங்களில் என்னென்ன பிரச்சனைகள், குழந்தையின் அந்த பெண் எப்படியெல்லாம் பல உடல் உபாதைகளுக்கு ஆளாகின்றாள், மாதவிடாய் நின்ற பின்பு என்னென்ன பிரச்சனைகள், இதையெல்லாம் அலசி ஆராய்வதற்கும் உங்களோடு கலந்துரையாடுவதற்கும் இந்த யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த யூடியூப் சேனலை பெண்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய கணவன்மார்களும் அவர்களை சார்ந்தவர்களும் இதை பார்த்து இதை பகிர்ந்து மற்றவர்களுக்கும் இந்த தகவல்களை எல்லாம் பரப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.